வணக்கம், நான் கஸ்தூரி மாசிலன். உங்களோடு சில நிமிடங்கள். மன அழுக்கெனும் மாசை அகற்றிவிடு. ஆம், மன அழுக்கு பற்றி சில சில உணர்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். பொறாமை என்பதை மன அழுக்கு என்பர். அதாவது ஒருவரது உள்ளத்தில் உள்ள மாசு குறித்தது. பிறருக்கு கிடைக்கும் பேறு மற்றும் புகழை தாங்கிக் கொள்ள முடியாமல் போது சிலருக்கு ஏற்படுவது இந்த பொறாமை குணம். பொறாமையாளவன் நம்பிக்கையற்றவன். பிறர் முன்னேறிவிட்டால் தான் தோற்று விடுவோம் என்று எதிர்மறையாக நினைப்பவன். பிறரின் நலனில் மனம் புழுங்குபவன். மற்றவர் அடைந்துள்ள பேறுகளை சிதைக்க, தட்டி பறிக்க களவு, பொய், சூது, வஞ்சகம், சூழ்ச்சி, வாதம், குறுக்கு புத்தி, சினம், தன்னிரக்கம் ஆகியவற்றோடு பழி தூற்ற செய்யும் முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு அதன் மூலம் தான் உயர நினைப்பவன். அவனுக்கு முன்னேற்றம் கிடையாது. பொறாமை அதை கொண்டவன் அது அதுவே அவனுக்கு அழிவை உண்டாக்கும். ஒவ்வொரு காலகட்டத்தின் போதும் ஒவ்வொரு விதமான பொறாமையாளர்கள் எமது வாழ்க்கையில் வந்திருப்பார்கள். பல கசப்பான அனுபவங்களையும் பெற்றிருப்போம். அந்த வகையில் நான் கடைசியாக பெற்றது, சமீபத்தில் ஐந்து கவிதை நூல்கள் யாழில் வெளியிடப்பட்டன. அப்போது பிரான்சில் வசிக்கும் ஒருவரின் அழைப்பில் எனது பரதம் முதல் நிகழ்வாக இடம்பெற்றது. அந்நிகழ்வில் என் சார்பில் யாரும் என் கூட வரவில்லை. அதனால் அங்கே மானிப்பாயை சேர்ந்த ஒருவர் படங்களை எடுத்துக்கொண்டிருக்க நான் தனிப்பட்ட முறையில் காசு தருகின்றேன், வீடியோ எடுக்க கூறியிருந்தேன். வீடியோ தருவதாக ஒரு கிழமை எம்மை அலக்களித்த அவர் கடைசி நேரத்தில் குறிப்பிட்ட படங்களை எனக்கே கொடுக்க வேண்டாம் என்று சொன்னது அந்த நிகழ்வில் தலைமை தாங்கிய விரிவுரையாளர் என்பவர் என்று கூறினார். இப்படியானவர்களிடம் எது மேலோங்கி இருக்கின்றது? இது எப்படியான பொறாமை குணம்? எனக்கு புரிபடவே இல்லை. என் படங்களை எனக்கே கொடுக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு அவங்கள் யார்? அவர் செலவில்லா மற்றவர்களும் நூல் வெளியீடு செய்தார்கள். தன்னுடைய அதிகாரத்தை காட்டுவதற்கு முற்பட்டாரா என பல கேள்விகள் என்னுள் எழுந்தன. இப்பொழுதும் இப்போது சில புகைப்படங்களை போராடி பெற்றுக்கொண்டேன். ஆனால் வீடியோ வரவில்லை. அவருடைய அவருக்குரிய அவருடைய பாடத்தை கடவுள் புகட்டட்டும் என்று விட்டுவிட்டேன். நன்றி.